எடப்பாடி பழனிசாமி ஒரு பொம்மை, அதோட ரிமோட் கண்ட்ரோல் சசிகலா கையில தான் இருக்குன்னு அதிமுகவினர் பெருமையாவும் எதிர்கட்சியினர் குற்றச்சாட்டாவும் சொல்லும் நிலையில பெங்களூர்ல சசி குடும்பத்தினர் அடிக்கும் லூட்டிக்கு அளவே இல்லைன்னு சசி குடும்பத்தின் அடிப்பொடிகள் சொல்லிட்டு வராங்க. பெங்களூர்ல தென்னிந்திய உணவு வகைகளுக்கு புகழ்பெற்ற பிலால் ஹோட்டல்ல தான் சசிகலாவோட கணவர் நடராஜன் தங்கியிருக்காரு. பெங்களூர் புறநகர்ல மடிவாலாங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற ஹாக்கின்ஸ் ஹோட்டல், இந்த ரெண்டு ஹோட்டல்லையும் சசிகலா உறவினர்களும் சசிகலாவுக்காக சட்ட உதவிகள் செய்யும் வழக்கறிஞரான நாமக்கல் செந்தில், அசோகன், பரணிக்குமார் உள்ளிட்ட 12 பேருக்காக மொத்தம் 20 அறைகள் நிரந்தரமா புக் செய்யப்பட்டிருக்கு. இவர்களுடன் கிருஷ்ணகிரியை சேர்ந்த தென்னரசு மற்றும் ஆறுமுகம்னு 20 பேரு பரப்பன அக்ரஹார சிறை அமைஞ்சிருக்கிற தமிழர்கள் வாழும் பகுதியான நாகபுரம் கிராமத்துல 5 வீடுகள் எடுத்து தங்கியிருக்காங்க. இப்படி 100 பேர் கொண்ட டீம் வெளியே இருக்க சசிகலா, சுதாகரன், இளவரசி ஆகியோர் பரப்பன அக்ரஹார சிறையில இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு சசி குடும்ப அடிபோடி ஒருத்தர். சிறையை சுற்றி சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. சசிகலா வந்ததுக்கு அப்புறமா செல்போன் பேச்சுகளை தடுக்கும் ஜாமர் கருவியும் சிறையில பொருத்தப்பட்டிருக்கு. பரப்பன அக்ரஹார சிறையில பெயர் பெற்ற கஞ்சா விநியோகத்துக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. சசி சிறைக்கு வந்ததுமே சிறையில கடுமையான விதிகள்லாம் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. சசியோட வந்த சுதாகரன் சாதாரண தண்டனை கைதிகள் அடைக்கப்படும் பாரக்ஸ் அப்படிங்கிற சிறையில 10 பேரோட சேர்ந்து அடைக்கப்பட்டாரு. சிறப்பு வகுப்பு எனப்படும் வருமான வரி கட்டுபவர்களுக்கான அறைகள் சசிகலா உட்பட மூவருக்கும் ஒதுக்கப்படல. தண்டனை கைதிகள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டு தட்டு போர்வையோட தண்டனை கைதிகளுக்கான செல் நம்பர் 1ல இளவரசியோட அடைக்கப்பட்டாங்க. கர்நாடக சிறைத்துறை டிஐஜி சத்யநாராயணராவும் ஜெயில் சூப்பரண்ட் ஜெயவர்தனாவும் மிக கடுமையா நடந்துட்டு வராங்களாம். இந்த நிலையில பெங்களூர்ல இருக்கிற டிஸ்கோ பார்கள்ல சசி குடும்பத்தினர் உள்ளிட்ட அடிப்பொடிகள் எல்லாருமே கூத்தும் கும்மாளமா போட்டு வராங்களாம். சசி சிறையில இருக்காங்கிற வருத்தம் கூட இல்லாம சுற்றுலா வந்த மாதிரி நடந்துக்கிறதாவும் கூறப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.